விரிவான செய்திகள். மாத்தி யோசிச்சேங்க. முக்கணிகளில் ஒன்றான வாழை நமக்கு எல்லா வகையிலும் பயனுள்ளதாக உள்ளது. வாழையின் அனைத்து பாகங்களும் ஒவ்வொரு நோய்களையும் போக்க வல்லது. வாழை மற்றும் வெங்காயம் சாகுபடி முறைகளையும் அதற்கேற்ற உரங்களையும் குறித்து கோயம்புத்தூர் வளையாபாளையம் கிராம விவசாயி ஏ அந்தோனி ஜோசப் நம்மிடம் கூற கேட்டபோது,
என் பேர் அந்தோணி ஜோசப் சார். நான் அந்த கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் வட்டார பகுதியில் வளையபாளையத்தில் சில வருடங்களாக வாழை, ஆனியன் எல்லாம் பண்ணிட்டு வரேங்க. எனக்கு தகுந்த வருமானமும் கிடைக்கிதுங்க. அதில் இங்கே வந்து வாழை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தோட்டத்துக்குள்ளேயே வந்து வாழை எடுத்துக்கிறாங்க. இதனால் எனக்கு வந்து நல்லா அதிக வருமானமும் கிடைக்குதுங்க. ஆனியன் பொறுத்தவரை ஆனியன் வந்து நல்ல வருமானம் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. வாழைக்கு வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி குழி எடுத்து சார், தொழு உரம், பூசான மருந்துகள் போட்டு வாழைக்கன்று நடணும் சார். நட்டுட்டு அடுத்து ஒரு 3 மாதம் கழித்து அதுக்கு மண் ஒதுக்கிங்க சார். எருவு போட்டு டிஏபி, பாக்டாம்பாஸ், பொட்டாஸ் இது மூணையும் கொடுத்து போட்டு மூடிடணும் சார். மூடிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அடுத்து ஒரு 2 மாதம் கழித்து மறுபடியும் ஒரு இதே மாதிரிங்க பொட்டாஸ் யூரியா கொடுத்து வந்தோம்னா வாழை நல்லா வருங்க. ஈல்டு நம்மளுக்கு நல்லா அதிக மகசூல் கிடைக்கும் சார். வாழையை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து காந்திபுரத்துலேருந்தே வந்து வாழைக்காய் வந்து மண்டியிலேருந்து வந்து வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க சார். ஆனியன் போடுறோம் சார். ஆனியனுக்கு வந்து முதல்ல வந்து அடி உரமாக டிஏபி போட்டு தொழு உரம் போட்டு, அப்புறம் அதற்கு பிறகு 20 நாள்ல பாக்டாம்பாஸ், யூரியா, பொட்டாஸ் கொடுத்து விட்டு கரைசல் விட்டு கட்டுவோம் சார். விட்டோம்னா அது நல்லா வருங்க. அப்புறம் 60 நாள் எடுத்து பட்டறை போட்டுருவோம் சார். அதையும் வந்து வியாபாரிகள் வந்து இங்கே வந்து அவங்களே வந்து டன் கணக்கில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க சார். ஆனியனுக்கு பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு நடவு போட்டதுலேருந்து ஒரு 20 நாள் வரையிலும் தண்ணி அளவாக தான் லிமிட்டாக சார். அதுக்கப்புறம் 2 நாள் 3 நாள் ஒருக்கா ஆனியனுக்கு தண்ணி கட்டியானு சார். வாழைக்கு வந்து ஒரு 5 நாள் 6 நாள் அந்த அளவுக்கு தண்ணி பாய்ச்சி வந்தால் போதும் சார். காய் வந்து இப்போ G9 பார்த்தீங்கன்னா 7 மாதத்தில் போடும் சார். செவ்வாழையை பொறுத்தவரையும் 10 மாதம் 11 மாதம். வெயிட்டு வந்து 35 கிலோ 40 கிலோ வருங்க சார் G9. செவ்வாழை பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோ அடுத்த அளவுக்கு ஈல்டு வருங்க. நோய் தாக்கல் பார்த்திங்கன்னா சருகு நோயின்னு விழுங்க. மழை காலங்களில் ஈரம் அதிகமாக இருந்தால் சருகு நோயின்னு விழுகுங்க. அந்த சருகு நோய்க்கு மருந்து அடிச்சுக்கணுங்க சார்.
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சருகு நோய்க்கு வந்து டில்ட் அடிக்கலாம் சார். அப்புறம் பாலிக்கூர் அடிக்கலாம் சருகு நோய்க்கு. அந்த மாதிரி மருந்து அடித்தா அதை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுங்க சார்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் திரு ஏ அந்தோணி ஜோசப் அவர்களை 09965632116 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.